கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஏசாயா இருபத்தி ஆறு நான்கு. கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். Trust in the Lord forever, because God the Lord is the rock eternal. ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள், ஏனெனில் ஆண்டவர் என் ஆண்டவர் என்றுமுள்ள கற்பாறை. ஆமென். இன்றைய தியான வசனத்தை நாம் ஒரு ஆழமான ஆன்மீக கோணத்தில் பார்ப்போம். ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் ரட்சிக்கப்பட்டவர்களின் பாடல் போல உள்ளது. இது எதிர்காலத்தில் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு ரட்சிப்பையும் சாந்தியையும் நித்திய பாதுகாப்பையும் கொடுப்பதை பற்றிய ஒரு கீதமாகும். இந்த நான்காம் வசனத்தில் தீர்க்கதரிசியாகிய ஏசாயா தேவனின் மக்களிடம் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிருந்து அவரையே பிடித்துக்கொள் என்று வலியுறுத்துகிறார். இன்றைய தியான வசனம் நமக்கு ஒரு வாழ்நாள் அழைப்பை அளிக்கிறது. என்றென்றைக்கும் கர்த்தரை நம்புங்கள் என்று. இந்த அழைப்பை நீங்க ஏத்துக்கிறீங்களா? என்றென்றைக்கும் இது ஒரு குறிப்பிட்ட நேர நம்பிக்கை அல்ல. வாழ்நாள் முழுவதும் சோதனைகளிலும் சந்தோஷத்திலும் தொடரும் நம்பிக்கை. கர்த்தராகிய யெகோவா, யெகோவா எபிரேயத்தில் கர்த்தரை யாவே என்று அழைப்பர். யெகோவா யாவே என்பது தேவனின் மாறாத சித்தத்தையும் சத்தியத்தையும் குறிக்கிறது. நித்திய கன்மலை. கன்மலை என்பது உறுதியையும் நிலைத்தன்மையையும் குறிக்கும். நித்திய என்பதன் மூலம் தேவனின் நிலைமாறாத தன்மை, முடிவில்லா பாதுகாப்பு, என்றும் அசையாத ஆதாரம் என்பதை காட்டுகிறது.
அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகள் எல்லாம் நியாயம். அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையும் ஆனவர் என்று உபாகமம் முப்பத்தி இரண்டு நான்கில் வாசிக்கிறோம். தேவனின் நீதியும் விசுவாசமும் ஒருபோதும் குறையாது. அவர் கன்மலையாக இருப்பதால் நம் வாழ்வின் அடிப்படை அசையாது. இதை விசுவாசிக்கிறீங்களா? அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் ஆனவர். நான் அசைக்கப்படுவது இல்லை. என் இரட்சிப்பும் என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது. பெலனான என் கன்மலையும் என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது என்று சங்கீதக்காரன் கூறுவதை அறுபத்தி இரண்டாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். மனம் கலங்கச் செய்யும் சூழ்நிலைகளிலும் நம்மை நிலை நிறுத்துவது தேவனின் கிருபையே. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்றில் வாசிக்கிறோம். தேவனையே நம்பி அவருக்கு காத்திருக்கும் பொழுது நமக்கு உளவிலும் ஆவியிலும் புத்துணர்ச்சி கிடைக்கிறது. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று எபிரேயர் பதிமூன்று எட்டில் வாசிக்கிறோம். மனிதர் மாறினாலும் காலம் மாறினாலும் தேவன் மாறாதவர். அதனால் அவர் மீது நாம் வைக்கும் நம்பிக்கையும் உறுதியாக மாறாமல் இருக்கும். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நமக்கு போதிக்கும் பாடம் நித்திய கன்மலையில் நிலை நிறுத்தும் நம்பிக்கை. இது தேவனை நம்பும் அழைப்பு. நம்பிக்கையின் அடிப்படை தேவனின் விசுவாசம். தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். நம்பிக்கையின் கால வரை என்றென்றைக்கும் சோதனையிலும் ஆசீர்வாதத்திலும் ஒரே நம்பிக்கை, முழுமையான ஒப்படைப்பு. நம்பிக்கை என்பது அறிவால் அல்ல, இருதயத்தால் முடிவெடுப்பது.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று சாலமோன் ஞானி நமக்கு அறிவுறுத்துவதை நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். நித்திய கன்மலையான தேவன் என்பது அசையாத பாதுகாப்பு, உறுதியான அடைக்கலம், மாறாத வல்லமை. அவரை நம்புகிறவர்களின் வாழ்வில் கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் சாந்தி, சோதனையின் நடுவிலும் மன அமைதி, பாதுகாப்பு, எதிரியின் அம்புகள் எட்டாத இடம், புதிய பலம், சோர்விலும் ஓய்விலும் புத்துணர்ச்சி, நித்திய ரட்சிப்பு, உலகத்தில் தற்கால உதவிகளை விட மேலானது. சுருக்கமாக சொல்வதானால், அசையாத அடிப்படை, பாதுகாப்பின் வாக்குறுதி, நம்பிக்கையின் அழைப்பு. நிலையான நம்பிக்கை என்பது தேவனை நெருக்கடிகளில் மட்டுமல்ல, சுகமாக இருக்கும் காலங்களிலும் அவரையே சார்ந்து இருக்க வேண்டும். மனிதர்கள் மாறுவார்கள், சூழ்நிலைகள் மாறும், ஆனால் தேவனின் அன்பு, கிருபை, கருணை என்றும் மாறாதது. நம் விசுவாசத்தை வலுவாக கட்டுவதற்கான அடிப்படை நித்திய கன்மலையான தேவனே. இதை விசுவாசிக்கிறீங்களா? அதே விசுவாசத்தோடு அவர் பாதம் பணிவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீரே நித்திய கன்மலையாகவும் மாறாத பாதுகாப்பாகவும் இருப்பதற்கு நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் அப்பா. உம்மை வணங்குகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் சூழ்நிலைகள் மாறினாலும் நீர் ஒருபோதும் மாறாதவர் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாமல் உம்மையே உறுதியாய் பற்றி கொள்ளும் மனதை எங்களுக்கு தாரும். எங்கள் மனங்கள் கலங்காமல் என்றும் உம்மீது நம்பிக்கை வைத்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். சோதனைகள் வந்தாலும் ஆசீர்வாதங்கள் வந்தாலும் எங்கள் கண்கள் உம்மீது நிலைநிறுத்த கற்றுக் கொடுக்க வேண்டுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைத்தவர்களாக சாந்தியிலும் பலத்திலும் நிறைவடைய எங்கள் வாழ்நாள் முழுவதும் உமது நாம மகிமைக்கு சாட்சியாக வாழ எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.